சுற்றி இருக்கவங்க வந்து எப்போனா ஒரு நாள் தான் பார்ப்பாங்க. கூடியே இருக்கிறது யார்? கணவனும் மாமியார், நாத்தனார், மாமனார், இந்த நாலு பேர் விஷயம். தயவு செஞ்சு உங்கள் பொண்ணாக இருந்தால் நீங்கள் என்ன செய்வீங்க? நீங்கள் ஒரு இடத்துல கை கட்டு பதில் சொல்லும் போது தான் அதோட வலி உனக்கு தெரியும். அந்த மாதிரி உன்னோட மருமகளாக இருந்தால் தயவு செஞ்சு சொல்கிற, மாமியாருங்களுக்கு மட்டும் சொல்கிற, மருமகனுக்கு வீட்டுக்காரரும் சரி, உனக்கு கரு உன் மருமகள் கரு தங்கலையா பரவாயில்ல, இல்லைன்னா நீ தான் ராஜா. இருக்கிறவன் என்ன அள்ளிட்டு போகிறான், ஒன்றுமே அள்ளலை. இல்லையா சந்தோஷம், இன்றைக்கே நாளைக்கு தருவான், நாளைக்கு தருவான், தரலையா விட்டுடு, உன் தலையெழுத்தில் இல்லைன்னு வச்சுக்கோ. நீ கொண்டு வந்தது உன் வாழ்கிறதுக்கு ஒரு பெண்ணை, நீ கொண்டு வந்தது ஒரு மிஷின் கிடையாது. நீ கூட்டத்துக்கு ஒரு பொண்ணை வாழ்கிறதுக்காக கொண்டு வந்திருக்க. அதனால் வந்து ஆண் குழந்தை தான் வேணும், பெண் குழந்தை வேணும், நீங்கள் டெமோலாம் பண்ணாதீங்க. இறைவன் உங்களுக்கு வரம் கொடுத்தானா, குழந்தை வந்ததா அல்ஹம்துலில்லாஹ், அல்லாவே நன்றி சொல்லிட்டு போயிட்டே இரு, அதுதான் நல்லது. ஆனால் இதுக்காக நீங்கள் அந்த பொண்ணை மன உடைச்சல் கொடுக்குறதோ மன கஷ்டம் கொடுக்குறதோ, அதுக்காக அந்த பொண்ணை கட் பண்ணி விட்டுட்டு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறதோ, அதுதான் கர்மா கூடும்.